வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மீண்டும் இந்த வருடத்தில் சரிய தொடங்கிருச்சு. இது மேலும் இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. கடந்த 2 நாட்களில் வெள்ளியோட விலை மீண்டும் 1000 ரூபாயும் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா 4500 அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இந்த சரிவு மேலும் தொடர்ச்சியாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்புகள் பற்றிலாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியம் வந்தாலும் இதுவரை 2 நாளாக சரிஞ்சிருக்குது. மேலும் சரியாக போகுது. ஒரு கிராம் 7871 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 7871 இருக்குது. 8 கிராம் 62,968 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 62,968. 10 கிராம் 78,710 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 78,710. 100 கிராம் 7,87,100 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 7,87,100 காணப்படுது. 8 கிராமோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 57,900லேருந்து அதிகபட்சமாக 60,500 அப்படிங்கிற ரேஞ்சில் வரவிருக்கும் வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருக்குது. 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 7,215 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 7,215 நீடிக்குது. நீங்கள் இதே போல் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 57,720 ரூபாயாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இன்றைக்கும் அதே 57,720 இருக்குது. 10 கிராம் 72,150 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 72,150ஆகும். 100 கிராமோட விலை 7,21,500 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 7,21,500 ரூபாயாக காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லலாம். 8 கிராமோட விலை இப்போ 57,000 காணப்படுது. மேலும் நமக்கு வந்து 52,250லேருந்து அதிகபட்சமாக 55,500 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது. இதே வேளை நீங்கள் குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா 18 கேரட்டில் வாங்க முடியும். அதோட ஒரு கிராம் 5,960 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 5,960 காணப்படுது. 8 கிராம் 47,680 காணப்பட்டது. அதே 47,680 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 10 கிராம் 59,600 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 59,600ஆகும். 100 கிராம் 5,96,000 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 5,96,000 காணப்படுது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4,500 ரூபாய் 22 கிராம் தங்கத்தோட விலை கடந்த 2 நாட்களில் 100 கிராமுக்கும் 24 கிராம் தங்கத்தோட விலை 4,900 ரூபாய் சரிவில் காணப்படுது. உலக சந்தையில் தங்கத்தின் விலை கடைசியாக $16 சரிந்த காரணத்தால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை வருகின்ற வாரத்திலும் முதல் நாளிலிருந்து சரிவதற்கான வாய்ப்புகளை இது உருவாக்கியுள்ளது. இதனால் உலக சந்தையை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் சரிய போகிறது. இது தொடர்ச்சியாக சரிவதற்கான வாய்ப்புகளை நமக்கு உலக சந்தையில் தங்கத்தின் விலை சிறப்பாக கொடுத்துள்ளது.